தோழர்களே தோழியர்களே வணக்கம். இன்றைக்கி வாங்க நம்ம வந்து இந்த வெள்ளை கழிச்சல், அப்புறம் பச்சை கழிச்சல், அப்புறம் வந்து சளி, இதை எப்படி குணப்படுத்தலாம் அப்படின்றது. ஏன்னா இது இன்றைக்கி சவாலாக இருக்குது. இது பல வருஷமாக சவாலாக தான் இருக்குது. ஆனால் நமக்கு இப்பயும் சவாலாக தான் இருந்துகிட்டு இருக்குது. இருந்தாலும் நம்ம பல மருந்துகள் அதுக்காக கொடுத்து காப்பாற்றிட்டு இருக்கோம். நிறைய வியூவர்ஸ் வந்து பயனடைஞ்சிட்டு இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் முதல்ல. ஏன்னா நீங்கள் சில பேர் வந்து கரெக்டாக அந்த மருந்து சொன்ன உடனே அதை கரெக்டாக செய்கிறீங்க, அப்புறம் கால் பண்ணி சொல்கிறீங்க நல்லா இருக்குண்ணே, நல்லா இருக்குது சார், நல்லா வந்துருச்சு அப்படின்லாம் சொல்கிறீங்க. எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ மகிழ்ச்சியோ அதே மாதிரி. சரி, அடுத்தபடியாக வாங்க இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோழிகளுக்கு சவாலாக இருக்கிறது சளி, அப்புறம் வெள்ளை கழிச்சல், பச்சை கழிச்சல். பொதுவாக கோழிகளுக்கு சளி வந்துருச்சுன்னா வெள்ளை கழிச்சல் பச்சை கழிச்சல் கண்டிப்பாக வருங்க. அதனால் கோழிகளை நீங்கள் சளியை செக் பண்ணும்போது அதனுடைய கண்ணு வீங்கிருக்கான்னு பாருங்கள், கண்ணில் தண்ணி வருதான்னு பாருங்கள், கொரட் கொரட்டுன்னு சவுண்டு வருதான்னு பாருங்கள். இதெல்லாம் வந்தால் இதுக்கு என்ன இன்ஜெக்ஷன் போடணும். இப்போ குன்னிக்கிட்டே இருக்கும், ஆனால் உங்களுக்கு என்னன்னே தெரியாது. சில பேர் தெரியாமையே மருந்துகளை கொடுத்து தெரியாமல் நோய் காப்பாற்ற முடியாமல் போகுது கோழிகளை. அதனால் அந்த கரெக்டாக அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம செய்யும்போது, அதே மாதிரி நீங்கள் என்கிட்ட சொல்லும் போதும் அந்த கோழிகளை செக் பண்ணிட்டு வாங்க. ஒன்று உறங்கிட்டு இருக்குன்னா இறப்பை வீங்கியிருக்கான்னு பாருங்கள், அப்புறம் வந்து பாருங்கள் வெள்ளையாக கழிஞ்சிருக்கான்னு பாருங்கள், அல்லது சளி இருக்கான்னு பாருங்கள். இந்த மூணு கம்ப்ளைண்ட்டும் அந்த கோழிக்கு கண்ணு வீங்கியிருக்கா, கண்ணில் தண்ணி வருதா, இதெல்லாம் பார்த்துட்டு வந்து நீங்கள் என்கிட்ட சொன்னீங்கன்னா நான் வந்து கரெக்டாக மருந்து உங்களுக்கு சொல்லுவேன். ஓகே, வாங்க அடுத்தபடியாக வீடியோக்குள்ளே போகலாம். சரி வாங்க, இப்போ மருந்து எப்படி கலக்கிறது, என்ன மருந்தை கலந்து எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். கோழி குஞ்சு என்ன சொல்கிறோம்னா, ஒரே நாளில் ஒரே கோழி குஞ்சுகளுக்கு, கோழி குஞ்சாக இருந்தாலும் சரி, கோழியாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, உறங்கிட்டே இருக்கும், சளியும் பிடிச்சிருக்கும், பச்சை கழிச்சலாகவும் இருக்கும், வெள்ளை கழிச்சலாகவும் இருக்கும். இப்போ அதுக்கு நம்ம தனித்தனியாக இப்போ இவ்வளோ நாளாக மருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ரெண்டையும் சேர்த்து போட போகிறோம். ஏன்னா அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக. நான் என்ன சொல்கிறேன்னா, இதை நான் சொல்லும்போது நீங்கள் கவனிங்க நல்லா, என்ன சொல்கிறேன் அப்படின்றத கரெக்டாக கவனிங்க. திரும்ப திரும்ப வீடியோவை போட்டு பாருங்கள், உங்களுக்கு புரியும். சரியா? சொல்கிறத விட வீடியோவை பார்க்கும்போது நல்லா புரியும் நமக்கு. அதுதான் என்ன இப்போ சொல்ல வரேன். இப்போ பாருங்கள், இது வெள்ளை கழிச்சலுக்கான OFM சிறப்பு. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா என் கோழிக்கு ரெண்டு கோழிக்கு இப்போ போன வாரத்தில் வெள்ளை கழிச்சல் வந்துருச்சு. அதுக்கு இதை வாங்கிட்டு வந்தேன். பாதி மருந்து எடுத்தேன், ரெண்டு கோழினால பாதி மருந்து எடுத்து ஒரு மெரிக்குயின். இப்போ பார்த்தீங்கன்னா பாதி பாட்டிலுக்கு 150 mg மெரிக்குயின் 1, முழு பாட்டிலுக்கு 150 mgயில் மெரிக்குயின் மாத்திரை 2 போடணும். அதே மாதிரி பாராசிட்டமால் பார்த்தீங்கன்னா 650 mg பார்த்துருப்பீங்க, நம்ம காய்ச்சலுக்கு போடுறது தான் பாராசிட்டமால். இந்த 650 mgயில் ஒரு பாட்டிலாக இருந்தால் ஒரு மாத்திரை. சரிங்களா? இப்போ ஒரு பாட்டில் இருக்குன்னு வைங்களேன், இதில் ஒரு மாத்திரை கிடக்கணும். இப்போ நமக்கு தேவை வந்து அரை பாட்டில் தான் இருக்குது. அப்போ அரை மாத்திரை, இதில் அரைவாசி மாத்திரை நான் எடுத்துக்க போகிறேன். இதில் அரைவாசி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து மெரிக்குயினில் 150 mgயில் 1 எடுத்துக்கிட்டேன், ஒரு மாத்திரை எடுத்துக்கிட்டேன். இப்போ ரெண்டு சேர்ந்து ரெண்டு மாத்திரை இருக்குது, ஒன்றரை மாத்திரை இருக்குது. அதில் ஒன்று, இதில் அரை. ஏன் போய் போடுறோம் அப்படின்னா, இந்த மருந்து கம்மியாக இருக்கனால தான் போடுறோம். இதை என்ன பண்ணுறோம், இப்படி ஒரு பை ஒன்று எடுத்து, ஒரு பாலித்தீன் கவர் ஒன்று எடுத்து அதுக்குள்ளே போட்டு இதை இப்படி மெதுவாக இப்படியே வச்சு சுத்தியல்ல ஏதோ ஒன்று சுத்தியலோ அல்லது இரும்பு எதாக இருந்தாலும் ஓகே, அதில் இப்படி மெதுவாக நுணுக்கிக்கணும், நல்லா நுணுக்கிடணும். இப்போ அதை எடுத்து என்ன பண்ணணும்னா, இந்த ஓயப்பம் பாட்டிலுக்கு மேலே உள்ள மூடி தான், ஒவ்வொரு பாட்டிலையும் இந்த மூடி இருக்கும். இந்த மூடி எடுத்து இதில் கொட்டிக்க வேண்டியதான். மாத்திரையை கொட்டிட்டோம். இப்போ என்ன பண்ணுறோம்னா கொஞ்சம் போல் தண்ணி, ஏன்னா இதை புல்லாக இருந்தாலும் கால் மூடி தண்ணி தான் இதில் கலக்கணும், அரைவாசி இருக்கிறதும் கால் மூடி தண்ணி தான் இதில் கலக்கணும். ஏன் கால் மூடி தண்ணியை கலக்க சொல்கிறோம் அப்படின்னா, இதில் இடம் இருக்காது, இங்கே வரைக்கும் மருந்து வச்சுருப்பாங்க, கொஞ்சம் தான் நமக்கு இடம் இருக்கும். அதனால் இதில் கால் மூடி வெந்நீர், கொதிச்சாரிய வெந்நீரை ஊற்றி நல்லா கலக்கிட்டு உள்ளே ஊற்றினோம்னா இப்போ பாருங்கள் எப்படின்றத காட்டுறேன். பாருங்கள், ஒரு கால் மூடி வெந்நீர் ஊற்றிருக்கேன். இது கொஞ்ச நேரம் வச்சோம்னா இது அப்படியே சிரப் மாதிரி ஆயிரும். இப்போ வந்துச்சு பாருங்கள் சிரப் மாதிரி. நான் உங்களுக்கு வீடியோக்குனால கொஞ்சம் வேகமாக காட்டுறேன். இதை கரையிறது கம்மியாக இருக்குது, ஆனால் நீங்கள் வந்து பொறுமையாக செய்யும்போது அதை கொஞ்சம் நல்லா கரைய வைங்க. நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இப்படி ஊற்றிடுங்க. பாட்டிலுக்குள்ளே ஊற்றியாச்சுங்களா? பாட்டிலுக்குள்ளே ஊற்றியாச்சு. இப்போ என்ன பண்ணுறோம், இது நல்லா குலுக்கிடுறோம். இப்போ இது பார்த்தீங்கன்னா வைமரால் நான் காட்டியிருக்கேன்ல அந்த சின்ன பாட்டில். இப்போ பாருங்கள், இதில் வந்து பார்த்தீங்கன்னா டம்ளரில் அரை டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன், கொதிச்ச ஆரிய வெந்நீர் எடுத்திருக்கேன், அரை டம்ளர். இந்த அரை டம்ளர் எதுக்கு அரை டம்ளர் எடுக்கிறோம் அப்படின்னா தேவைக்கேற்ற மாதிரி தான். இப்போ உங்கள்கிட்ட 50 கோழி குஞ்சு இருக்குது அப்படின்னா அரை டம்ளர் நமக்கு பத்தாது, 100 கோழி குஞ்சு இருக்குன்னா பத்தாது. அப்போ 1 லிட்டருக்கு கால் மூடி போட்டுக்கலாம். இப்போ நான் எப்படி போடுறேன்னு பாருங்கள். இந்த அரை டம்ளருக்கு ஒரு 3 சொட்டு அளவில் தான் இது போடணும். இது அதிகம் போடக்கூடாது, சொட்டு கணக்கில் தான் இது போடணும். இது விட்டமின் தான் இருந்தாலும் கூட அதிகம் போடக்கூடாது. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 சொட்டு போடுறது நல்லா திக்னஸாக இருக்கும், அதனால் ஒரு 3 சொட்டு போட்டுக்கிறோம். கோழி அதிகமாக இருந்தால் அதிகப்படுத்திக்கலாம், இது கேட்க தேவையில்லையா என்கிட்ட. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து LIV.52 சொன்னேன்ல உங்களுக்கு லிவர் டானிக். இது வந்து இந்த அரை டம்ளருக்கு இதில் ஒரு அரை மூடி போட்டுக்கலாம். இது வந்து பெரும்பாலும் இப்போ அரை மூடினா நம்ம குஞ்சுங்களுக்கு சின்ன கோழிகளுக்கு கொடுக்கும்போது தான் இப்படி சொல்கிறோம், அரை மூடி கொடுக்க சொல்லி தண்ணியில். இப்போ இதே பெரிய கோழிகளுக்கு போடுறோன்னா நீங்கள் இந்த LIV.52ல் 1 ml எடுத்து வாயில் போட்டு விடலாம். தண்ணி லைட்டாக கலந்துட்டு கூட போடலாம். இப்போ 1 ml எடுத்துக்கிறீங்க, இதில் 1 ml உறிஞ்சி எடுத்து இதில் அடித்து வச்சுக்கிட்டு இதில் கொஞ்சம் தண்ணியை கலந்து மறுபடியும் இப்படி இழுத்துக்கிட்டிங்கன்னா இதில் வந்துடும். இதை ஊசியை கலட்டிட்டு வாயில் போட வேண்டியதான். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா 2.5 ml needle சிரஞ்சி 2.5 ml. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 0.5ன்றது உங்களுக்கு தெரியும், முன்னாடி 0 போட்டு 5 போட்டிருக்கும். அது 3 கோடு 2 கோடுனா அதுக்கு முன்னாடி இருக்கிற கருப்பு கருப்பாக இருக்கு பாருங்க, அதான் கோடு. இப்போ இதை வாங்கின உடனே புதுசாகவே இருக்கும். இதை வாங்கின உடனே இழுத்துட்டு அதுக்குள்ளே காற்று இருக்கும், அதை அப்படி வெளியே அடிச்சுக்கணும். ஏன்னா அதனாலையும் கோழி இறக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது இன்ஜெக்ஷன் போடும்போது. அதனால் காற்றை வெளியே தள்ளிட்டு அப்புறம் என்ன பண்ணுறோம், DERIPHYLLIN. இப்போ பாருங்கள், இது 2 ml. இது ஏற்கனவே ஒரு டோஸ் போட்டேன், இந்த வீடியோக்காக இதை காட்டுறேன். 2 ml வரும் இதில். இப்போ இதில் 1 ml இருக்குது. இப்போ நான் இதில் அரை ml எடுக்க போகிறேன். ஏன்னா சாவல் வந்து பெருசு இல்லை. அதே வந்து ஒரு 4 கிலோ 3 கிலோ சாவல்னா இதில் ஒரு 7 கோடு எடுத்துக்கலாம். 7 கோடு 8 கோடு அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம 5 வரைக்கும் தான் எடுத்திருக்கோம். DERIPHYLLIN எடுத்துட்டேன், ஒரு 5 வரைக்கும் எடுத்திருக்கேன். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த பெட்னிசால், பெட்னசால்னு கேட்கலாம், பெட்னிசால்னு கேட்கலாம், அப்படிலாட்டி பெட்சோன்னு கேட்கலாம். எல்லாம் ஒரே மருந்து தான். பெட்சோன், பெட்னிசால் எல்லாமே ஒன்று தான். காம்பினேஷன் கிட்டத்தட்ட அது எல்லாமே ஒன்று தான். அதனால் எல்லாமே ஒரே இதுதான் வேலை தான் செய்யுது. இது எதுக்கு போடுறோம் அப்படின்னா, இது ரெண்டுமே சளிக்கு தான் போடுறோம். சளி அதுக்கு வந்து வீசிங் மாதிரி இருக்கும், அந்த ப்ராப்ளத்துக்காக தான் இதை போடுறோம். இதை போட்டோம்னு சொன்னால் கண்டிப்பாக இப்போ நம்ம இதை போட்டுட்டு இந்த இன்ஜெக்ஷனை போட்டுட்டு இந்த மருந்துகளை கொடுக்கும்போது அருமையாக ஒரு க்யூர், அந்த கோழி அருமையாக குணமாகும். இப்போ குன்னிக்கிட்டே இருக்கும், சளி இருக்குது உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, குன்னிக்கிட்டு இருக்கு கழிஞ்சிருக்கு அப்படின்னா இந்த இன்ஜெக்ஷனையும் போட்டுருங்க. இது உடைச்சாச்சு. இப்போ மருந்து எடுக்க போகிறேன். அது 1 ml தான் இருக்கும். அதுலேருந்து நம்ம ஒரு அரை ml எடுத்துக்குவோம். அரை ml எடுத்துக்கிட்டோம். இப்போ அரை ml எடுத்துக்கிட்டோம்னா அரை அரையும் 1, 10ன்னு வந்துடும். இதுதான் அதில் உள்ள விஷயம். இதை வந்து நம்ம இப்போ கோழிக்கு போட போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா எனர்ஜி கொடுக்குறது ORS powder. இதில் வந்து நீங்கள் எலக்ட்ரால்னு இருக்கும், பச்சை கலர் லேபிள் போட்டு எலக்ட்ரால்னு மெடிக்கல்களில் இருக்கும். இதை விட அது கொஞ்சம் இன்னும் நல்லா பெஸ்ட்டு. இதுவும் போடலாம், இதை விட அது நல்லாயிருக்கும். இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா, இதில் ஒரு 1 கிராம் அளவில் இந்த தண்ணிக்குள்ளே கொட்டிக்கிறோம். இது எவ்வளோ கொட்டினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து எனர்ஜிக்காக கொடுக்குறது தான். அதனால் இது இவ்வளோ கொடுக்கணும் ஒன்றும் அவசியம் இல்லை. கொஞ்சம் போட்டுக்கலாம் நீங்கள். இது 1 லிட்டருக்குன்னா இதில் ஒரு பாதி பாக்கெட்டு, இந்த பாக்கெட் ஓப்பன் பண்ணி பாதி பச்சை கலர் பாக்கெட் இருக்கும், அந்த பாக்கெட்டில் பாதி 1 லிட்டர் தண்ணிக்கு கொட்டி வச்சிடலாம். குடிக்கிற தண்ணியில் வைக்கணும். தண்ணி எப்படி வைக்கணும் அப்படின்னா, இப்போ மருந்தெல்லாம் போட்டதுக்கப்புறமா தீவனம் போடுறீங்க. தீவனம்னா கண்டிப்பாக கொஞ்ச நாளைக்கு இந்த நோய் குறையும் வரைக்கும் கம்பெனி தீவனம் தான் போடணும். இப்போ எஸ்கேஎம்மில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டர்னு ஒரு தீவனம் இருக்கும், அது வாங்கி போட்டு வரணும். குஞ்சுகளாக இருந்தால், பெரிய கோழியாக இருந்தாலும் அது போடலாம். நோயில் இருக்கும்போது போடலாம். அப்புறம் நோயில் இருக்கும்போது என்ன உணவு கொடுக்கலான்னு கேட்பீங்க. அந்த ஸ்டார்டர் தீவனம் போடலாம், சத்து மாவு போடலாம், சோறை வந்து ரசத்தில் குழச்சி கொடுக்கலாம், இட்லியை ரசத்தில் ஊற வச்சு கொடுக்கலாம், இது மாதிரி கொடுக்கலாம். சரி வாங்க, இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இந்த மருந்தெல்லாம் கோழிக்கு எப்படி போடுறது காட்டுறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜெக்ஷன் எப்படி பண்ணுறது அப்படின்றது காட்டுறேன் வாங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா 4 நாளைக்கு முன்னாடி வெள்ளை கழிச்சல் வந்து போட்டேன். இது ஒரு இன்ஜெக்ஷன் முதல்ல போட்டிருக்கேன். இப்போ இது ரெண்டாவது இன்ஜெக்ஷன் போடுறேன். ஏன்னா இப்போ குறைஞ்சிருச்சு. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கே பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இங்கே பண்ணணும். இந்த இடத்துல லைட்டாக அப்படி இறக்கி அப்படியே இறக்க வேண்டியதான். அவ்வளோதான், மருந்து இறக்கியாச்சு, இன்ஜெக்ஷன் பண்ணியாச்சு. சளியும் இருக்கும் கழிச்சலும் இருக்கும்னா அப்படி பண்ணணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த எலக்ட்ரால் இது கலவாக இருக்குது பார்த்தீங்களா, இது ஃபுல்லாக எடுத்துக்கலாம். ஒரு 2.5 ml இது சிரிஞ்சு ஃபுல்லாக எடுத்துக்கலாம். பெரிய கோழிக்கு, சின்ன குஞ்சுக்குன்னா பாதி எடுத்தால் போதும். இது போட்டாச்சு.
அடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா இந்த OFM இதை வந்து என்ன பண்ணுறோம், 1 ml எடுத்துக்கிறோம். இது கோழி கொஞ்சம் வெயிட் கம்மி தான், 1.5 கிலோ 1.75 கிலோ இருக்கும். அதனால் இதை 1 போடுறேன். இதே ஒரு 3 கிலோ சேவலாக இருந்தால் இதில் 1.5 ml போடணும். குஞ்சுங்களாக இருந்தால் அதுலேருந்து குறைச்சிக்க வேண்டியதான். 4 சொட்டு 3 சொட்டு, ஒரு வார குஞ்சுக்கு 3 சொட்டு, ஒரு வாரத்துக்கு மேலே ஆன குஞ்சுக்கு 4 சொட்டு, அது மாதிரி போடணும். இப்போ இன்ஜெக்ஷன் பண்ணியாச்சு, ஒரு வேளை மருந்து கொடுத்தாச்சு. இந்த மருந்து ஒரு நாளைக்கு 2 வேளை, சின்ன குஞ்சுங்களாக இருந்தால் 3 வேளை கொடுக்கணும், பெரிய கோழிகளுக்கு 2 வேளை கொடுக்கலாம். இது 2 வேளை கொடுக்கணும். அதே மாதிரி வெள்ளை கழிச்சல் பச்சை கழிச்சல் என்னைக்கு அதுக்கு குறையுதோ அது வரைக்கும் நீங்கள் இந்த மருந்தை கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். அது கழிச்சல் வந்து அது மாறும் வரைக்கும், மாறி இப்போ அது மற்ற நாளில் கோழி பீ எப்படி வருதோ நல்லா உருண்டையாக வரும் வரைக்கும், அது கலர் இருக்கும் வரைக்கும் நீங்கள் இதை கொடுக்கணும். இதை கொடுத்துட்டு இது கலந்தது ஒரு 5 நாள் வரைக்கும் வச்சுருக்கலாம் தாராளமாக. அது மாதிரி இந்த டம்ளரில் வச்சுருக்க கரைசல் வந்து பார்த்தீங்கன்னா இது 3 வேளையும் கொடுக்கலாம். இது எனர்ஜிக்காக கொடுக்குறதான், 3 வேளையும் கொடுக்கலாம். இது பெரிய கோழிகளுக்கு 2 வேளை 1 ml, ஒரு கிலோவுக்கு மேலே இருந்தால் 1 ml கொடுக்கலாம். ஒரு அரை கிலோவுக்கு மேலே 1 கிலோவில் இருக்கிறதுக்கு 1 ml கொடுக்கலாம். அதுக்கு மேலே எடை அதிகமாக போக போக ஒரு 1.5 ml பொதுவாக கொடுத்துடலாம். சரி, நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.